Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன், கோமதி, ராஜி, கதிர்னு வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் ரொம்பவே கோவமாக தங்கமயிலை பற்றின உண்மையை சொல்லி தான் ஆகணும். என் அப்பா என் மேலே தான் தப்பு இருக்குன்னு என்ன கேள்வி கேட்குறாரு, என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. வீட்டில் உள்ள எல்லாருமே தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களே அப்படின்ற கோவத்தில் சரவணன் இங்கே என்ன செய்யன்னு யோசிக்கும் போது உடனே கோமதியும், என்ன சரவணா இவ்வளோ கோவமாக நடந்துக்கிற, இங்கே தங்கமயில் நம்ம வீட்டு மருமக, அப்படி இருந்தும் நீ சொல்கிறதெல்லாம் என்னால் புரிஞ்சிக்கவும் முடியல, உண்மை என்னன்னு நீ சொல்லவும் மாட்டேங்கிற, என்னதான் நடக்குது தங்கமயில், என்னவா நடக்குதுன்னு கேட்க, இல்லை அத்தை இப்போவே பார்த்தீங்கல்ல, நீங்கள் எல்லாரும் இருக்கும்போதே இம்புட்டு கோவப்படுற உங்கள் பையன் நான் தனியாக ரூமில் இருக்கும்போது என்ன பேச்சு பேசுவார். என் அப்பா என்னவோ கடையில் பணத்தை எடுத்துட்டாராம், அதை இவர் பார்த்த மாதிரியும் என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு என் வீட்டில் உள்ளவங்களை எவ்வளோ ஏளனமாக பேசுகிறாரு தெரியுமா? என்னால் பொறுமையாக இருக்க முடியல அத்தை, இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருக்க முடியல அத்தை. நாங்கள் அப்படி என்ன தப்பு பண்ணோம்? என்னென்னவோ சொல்லி என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு உங்கள் பையன் யோசிக்கிறாரு. அவர் மனசில் நான் இல்லை அத்தை, வேற யாரையோ விரும்புகிறாரு போல, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு போல. எதுக்கு தான் எனக்கு எங்கள் அம்மா இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்களோ தெரியல. இந்த வீட்டுக்கு வரும்போது எம்புட்டு சந்தோஷமாக வந்தேன். ஆனால் இப்போ என்னைக்கு நான் மாசமாக தான் இருக்கேன்னு இந்த வீட்டுக்கு வந்தனோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் உங்கள் பையன் என்னை சந்தேகப்படுற மாதிரி பேசுகிறாரு அத்தை. அவர் சொல்கிற எதையும் நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. அவர் என்னதான் ஆதாரத்தோட உண்மையை சொன்னாலும் அதெல்லாம் பொய் தான் அத்தை. நான் சொல்கிறது மட்டும்தான் உண்மை. எனக்கு இந்த வீட்டு மருமகளாக இருக்கணும், இந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற எண்ணம் இருக்குது. என் அப்பாவும் அம்மாவும் இப்படி தான் சொல்லி அனுப்புனாங்க, அந்த வீட்டில் உள்ளவங்களை பொறுப்பாக நீ கவனிச்சிக்கணும்னு. அது மாதிரி தானே அத்தை நான் வந்து வீட்டு வேலையை பார்க்குறது, கடையில் இருக்க வேலையை பார்க்குறதுன்னு உங்களுக்கு மட்டும் இல்லை, பாண்டியன் மாமாவுக்கும் எவ்வளோ உதவி செய்கிறேன். அதெல்லாம் என் வீட்டுக்காரர் புரிஞ்சிக்காம பாருங்க எம்புட்டு கோவப்படுறாருன்னு. என் குடும்பத்தை பற்றி பேசினா எனக்கு கோவம் வராதா? நான் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாதா? ஆனால் இவர் சொன்னதை சொல்கிறத என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அத்தை. இந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். உடனே பாண்டியன், சரவணா நீ என்னதான் சொன்னாலும் இம்புட்டு கோவம் படுறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. அதான் தங்கமயில் நடக்கிற எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கு. ஆனால் நீ தான் உண்மையை சொல்ல மாட்டேங்கிற. அப்படி என்னதான் உண்மை? எங்களால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்கிற, அந்த உண்மையை சொன்னால் நாங்கள் எல்லாரும் தங்கமயில் மேலே கோவப்படுவோம்னு சொல்லிட்டு இருக்க. ஆனால் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறியே, அப்போ எந்த உண்மையும் இல்லை. ஆனால் தங்கமயில் சொல்கிறது எல்லாமே உண்மைதானே? வேற யாரையாவது நினச்சிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தங்கமயில் மேலே கோவப்படுறியா? இல்லை நீங்கள் வந்து அதனால தான் என்னை எதிர்த்து பேசுறியா? எனக்கு என்னவோ தங்கமயில் சொல்கிறது தான் சரின்னு தோணுது, தங்கமயில் தான் உண்மையை சொல்கிறான்னு தோணுது. என்ன சரவணா அப்படின்னு கேட்கும்போது, அப்பா என்ன பேசுகிறீங்க, போதும்பா, நீங்கள் தங்கமயில வேணும்னா நம்புங்க, ஆனால் தங்கமயில் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு என்ன இப்படி கேள்வி கேட்குறீங்கல்ல?
உண்மையாகவே நானும் விரும்பினேன். ஆனால் எனக்கு நீங்கள் தான் தங்கமயிலை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்களே. சொல்லப்போனால் அந்த வாழ்க்கை கிடச்சிருந்தா நான் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருப்பேன். எனக்கு கல்யாணமே வேண்டான்னு எவ்வளோ சொன்னேன், கேட்டிங்களாப்பா? நீங்களா பார்த்து தங்கமயிலை கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. அந்த தங்கமயிலால் இப்போ நான் ஏமாந்து போய் நிற்கிறேன். இப்போவும் நான் உண்மையை சொல்கிறேன்னு சொல்லியும் தங்கமயில் சொல்கிறதெல்லாம் உண்மை நம்புறீங்களா அப்படின்னு கேட்க உடனே கதிர், அண்ணே கோவப்படாதண்ணே, அண்ணே நீ தான் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறியேண்ணே, என்ன நடந்துச்சு தங்கமயில நீ அப்படி என்னதான் செஞ்சாங்க, அவங்க மேலே உனக்கு ஏன் இவ்வளோ கோவம்னு சொன்னாதானே தெரியும். அம்மாவும் அப்பாவும் மறுபடியும் உன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீ அழுகிற இல்லையா, இங்கே தங்கமயில் அன்னிக்கிட்ட கோவமாக பேசுகிற, உண்மையை சொல்லலைன்னா எப்படின்னே தெரியும், அதானே அப்பா கோவப்படுறாங்க. அப்பா நீங்கள் கோவப்படாதீங்கப்பா, நான் வேணும்னா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வரேன், அம்மா பொறுமையாக இருங்கம்மா, என்ன நடந்துச்சுன்னு அண்ணன் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கதிர் தம்பி சொல்ல என்ன இருக்குது, உங்கள் அண்ணன் பேச ஒன்றுமே இல்லை, அதான் நான் சொல்லிட்டேன்ல, அவர் என்ன கல்யாணம் பண்ணதே தப்புன்னு நினைக்கிறாரு, என் வீட்டில் உள்ள எல்லாரையும் இங்கே வந்து புரிஞ்சிக்காம பேசுகிறாரு. என் அப்பா என்னவோ கடைக்கு வந்ததுக்கு காரணம் கடையில் உள்ள பொருளை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அங்கே பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த குடும்பத்தை ஏமாத்துறதுக்கும் தான் நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த மாதிரியே எங்கள் அப்பாவும் கடைக்கு வேலை பார்க்க வந்தாருன்னு உங்கள் அண்ணன் சொல்கிறாரு கதிர் தம்பி. இப்படியெல்லாம் என் வீட்டில் உள்ளவங்களை பற்றி பேசாதீங்கன்னு சொன்னால் என்னை புரிஞ்சிக்காம என்னென்ன பேசுகிறாருன்னு பார்த்தீங்கல்ல, நீங்கள் எல்லாரும் தான் இங்கே இருக்கிறீங்களே, உங்கள் முன்னாடியே இப்படி பேசுகிறவர் கடையில் நான் தனியாக இருக்கும்போது என்னை பேசாமல் இருப்பாரா, இல்லை என் அப்பாவை தான் அவமானப்படுத்தாமல் இருப்பாரா? கடைக்கு வேலை பார்க்கணும், சம்மந்திக்கு உதவி செய்யணும்னு சம்பளம் கூட வாங்காமல் வேலை செய்கிற என் அப்பாவை அந்த பேச்சு பேசுகிறாரு, என்னால் தாங்கிக்க முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அழுதுகிட்டே இருக்க தங்கமயில பலார்னு வெளுத்து வாங்கின சரவணன், இனியும் நான் பொறுமையாக இருப்பேன்னு நினச்சியாடி, நீ உன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே என் அப்பா அம்மா பக்கம்தான் இருப்பேன்னு உனக்கு தெரியும்ல, உன் அப்பாவை பற்றியோ உன் அம்மாவை பற்றியோ நான் வந்து தேவையில்லாமல் பேசுனதே இல்லை, உன் அப்பா செஞ்ச வேலையை தான் நான் செஞ்சேன். ஆனால் நீ அவங்க அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணோன்னு உன் அப்பா கடையில் என்னென்ன செஞ்சாருன்னு ஏன் அப்பாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நீ இன்னும் தானே ஏமாத்திட்டு இருக்க. நான் யாரையும் நினைக்கல, அதே மாதிரி நீ செய்கிற பிரச்சனையவே என்னால் தாங்கிக்க முடியல, நீ சொன்ன பொய்யவே என்னால் தாங்கிக்க முடியல, இதில் என் அப்பாவை தலகுனிய வைக்கிறதுக்கு நான் யாரையோ விரும்புவேன்னு நீ சொல்லுவ, அதெல்லாம் பார்த்துட்டு நான் பொறுமையாக இருக்கணுமா? இனி நீ பேசக்கூடாது, நான் தான் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப கோவம் வருது, இப்போ யாராவது உண்மை சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, அப்பா போதும்பா, நீங்கள் கோவப்பட வேண்டாம், என் வாழ்க்கை என்ன என்ன ஆக போகுதுன்னு தெரியல, அதுக்குள்ளே நான் உண்மையை சொல்லிடுறேன்ப்பா. இவ்வளோ பேசுகிறாள தங்கமயில், அவளை எல்லாரும் நம்புனீங்கல்ல, ஆனால் தங்கமயில் என்னென்ன படிச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன், காலேஜில் நான் தான் முதல்ல வந்தேன், அதனால் இங்கே வந்து பெரிய படிப்பு படிச்சேன்னா எங்கே வேணாலும் வேலைக்கு போய் நல்லா சம்பாதிப்பேன்னு எவ்வளோ பெருமையாக பேசிகிட்டு இருந்தாப்பா அந்த தங்கமயில். ஸ்கூலுக்கு வேலைக்கு போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, பெரிய ஆஃபீஸில் எனக்கு வேலை கிடச்சிருக்கு, என் ஃப்ரெண்டு மூலமாக இந்த வேலை கிடச்சிருக்குன்னு தங்கமயில் பொய் சொன்னா. நானும் தினமும் ஆஃபீஸ் வாசலில் இறக்கி விட்டுட்டு வரும்போதெல்லாம் பரவாயில்ல தங்கமயில் எம்புட்டு பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குறாளேன்னு பெருமையாக என் ஃப்ரெண்டுங்க கிட்டலாம் சொன்னேன்ப்பா. அம்புட்டு சந்தோஷமாக இருந்தது. அப்புறம்தான் ஒரு நாள் தெரிய வந்தது, அந்த ஆஃபீஸில் இறக்கி விட்டதோடு சரி, தங்கமயில் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போகவும் இல்லை, அங்கே வேலை பார்க்கவும் இல்லை. நான் அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறமா பக்கத்தில் போய் ஹோட்டல் கடையில் வேலை பார்த்துருக்காப்பா இந்த தங்கமயில். அது மட்டும் இல்லைப்பா, தங்கமயில் எம்புட்டு படிச்சிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு உண்மை எல்லாத்தையும் தங்கமயிலோட படிப்பு விஷயத்தை பற்றி தெளிவாக சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே அவ்வளோ நேரம் ரொம்ப கோபமாக இருந்த இங்கே வந்து பாண்டியன் அப்படியே உக்காந்துடுறாரு. இங்கே உடனே கோமதியும் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம்மா உங்களால் இதையே தாங்கிக்க முடியலல்ல, இன்னும் நிறைய இருக்குமா, அதெல்லாம் கேட்டால் இப்போ அப்பா உக்காந்துருக்காரே அவரால் தாங்கிக்க முடியுமா, அதனால தான் இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் யோசிக்கிறாங்க, என்ன அண்ணனை இப்படிலாம் ஏமாத்திருக்காங்களா, நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையும் தங்கமயிலன்னு இப்படிலாம் ஏமாத்திருக்காங்களான்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிக்க ராஜி அப்போ தான் யோசிக்கிறாங்க, தங்கமயிலக்கா அப்போ வந்து நகையை பற்றின உண்மையை மட்டும் இவங்க வந்து சொல்லாமல் இருக்கல, நிறையா பொய் சொல்லியிருக்காங்க, ஏன் இப்படி தங்கமயிலக்கா நம்ம குடும்பத்தையும் நம்ம வீட்டில் உள்ளவங்களையும் ஏமாற்றணும் அப்படின்னு ராஜிக்கு தங்கமயில் மேலே ரொம்ப கோவம் வருது. உடனே கோமதி சொல்கிறாங்க, தங்கமயில் இங்கே சரவணன் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? அப்போ நீ நிறைய படிக்கலையா? உன் அம்மா உன்னை பெருமையாக பேசின மாதிரி நீ காலேஜுக்கே போகலையா? என்னவோ நிறையா படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நானும் வேலைக்கு போகிறேன்னு தினமும் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போனியே, அப்போ ஹோட்டல் கடையில் வேலை பார்க்கறதுக்கு தான் கிளம்பி போனியா? இம்புட்டையும் நீ உண்மையை சொல்லாமல் இருந்துட்டு என் பையன் சரவணன் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருந்தியா? இதில் சரவணன் என்னை விரும்பலை, வேற யாரையோ விரும்புகிறாருன்னு சொன்னியே, இதெல்லாமே பொய் தானே? உன்னை பற்றின உண்மை எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு என் பையனை இப்படிலாம் பேசுனியாடி அப்படின்னு இங்கே கோமதி தங்கமயில பலார்னு வெளுத்துவாங்க. அம்மா பொறுமையா இருங்கம்மா, இப்போவே கோவப்பட்டா எப்படி? அது மட்டும் இல்லைம்மா, நீங்கள் ஆசை ஆசையா இந்த வீட்டு மருமகளா தங்கமயில் வரணும்னு தங்கமயிலை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களே, தங்கமயில் என்னை விட ரெண்டு வயசுக்கு பெரிய பொண்ணு, இந்த உண்மை தெரியுமா? வேணும்னா ஆதாரத்தை பாருங்க அப்படின்னு தான் கிட்ட இருந்த அந்த கார்டையும் காமிக்க உடனே இங்கே வந்து பாண்டியன் இதெல்லாம் பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட, தங்கமயில் என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு கேட்க, மாமா இதெல்லாம் நம்புறீங்களா? உங்கள் பையன் என்னை மட்டும் ஏமாற்றணும்னு நினைக்கல, உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்தையும் ஏமாத்தலான்னு சொல்லி அவராக ஒரு கார்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவராக இது எல்லாத்தையும் மாற்றி இப்போ உங்ககிட்ட என்னை பற்றி இப்படிலாம் பொய் சொல்லிகிட்ருக்காரு. இதெல்லாம் நம்பி நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்க. பார்த்தீங்கல்ல கோமதியத்தை உடனே என்னை பலார்னு வெளுத்து வாங்கிட்டாங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நான் இந்த வீட்டோட மருமக. ஆனால் உங்கள் பையன் பேசுகிறத தான் நம்புவீங்க. உங்களுக்கு உங்கள் பையன் சரவணன் வாழ்க்கை முக்கியம். நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன்? இல்லை என் வீட்டில் உள்ளவங்க ஏன் பொய் சொல்ல போகிறாங்க? இது எல்லாமே உங்கள் பையன் நான் இந்த வீட்டை விட்டு போகணுன்றதுக்காகவும் எங்கள் வீட்டுக்கு நான் கிளம்பி போயிடணும், இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாதுன்றதுக்காக திட்டம் போட்டு உங்களை ஏமாற்ற இப்படிலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, பொய் சொல்கிறாரு. இதெல்லாம் உண்மை இல்லை, நம்பாதீங்க மாமா அப்படின்னு தங்கமயில் அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோமதியும் போதும், இதுக்கு மேலே பேசின அவ்வளவுதான், என் பையன் பொய் சொல்கிறானா? அப்படி உன்னை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே சொல்லியிருந்தா பரவாயில்ல, நீ தான் உண்மையை சொல்லாதீங்கன்னு எங்கள் முன்னாடியே இங்கே சரவணன் கிட்ட அழுதுகிட்டே பேசுனதை நான் தான் பார்த்தேனே. இதுக்கு மேலே சரவணன் பொய் சொல்ல என்ன இருக்கு? நீ தாண்டி பொய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அம்மா நல்ல வேலைம்மா, அப்பா உடனே தங்கமயில நம்பியிருப்பாங்க, நீங்களாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே. நான் ஏம்மா தங்கமயில அவமானப்படுத்தணும், பொய் சொல்லணும்? இப்படி ஏற்பாடு பண்ணிட்டு வந்து நடக்காததை நடந்த மாதிரி ஏம்மா பொய் சொல்லணும்? தங்கமயில் மட்டும் இல்லைம்மா, அவங்க அம்மாவும் திட்டம் போட்டு நம்மளை ஏமாத்திருக்காங்க. இந்த கல்யாணத்துக்காக இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச உடனே என்னால் தாங்கிக்க முடியல. அதனால் சந்தோஷமாக என் வாழ்க்கையை பார்த்துக்க முடியல, தங்கமயில் கிட்ட பேச முடியல. தங்கமயில பார்த்தப்பெல்லாம் எனக்கு கோவம் தான் வந்தது. இப்படி என்னை ஏமாத்திட்டாலே நினச்சி நினச்சி என் வாழ்க்கையில் இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் உங்களை நம்ப வைக்கிறதுக்காக மறுபடியும் இப்படி ஒரு பொய் சொல்லுவா தங்கமயில்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா. உண்மையை தான்ப்பா நான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது உடனே கதிர் சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் சொல்கிறது தான், நீங்கள் தான் பொய் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அது எப்படி அண்ணனால் எல்லாத்தையும் மாற்ற முடியும்? உங்கள் அப்பா கிட்டேருந்து தான் இந்த கார்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, உங்கள் அப்பா தான் கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது அண்ணன் இப்படி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? உண்மையாகவே சந்தோஷமாக உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நீங்கள் முதல்ல ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தீங்களே, அப்புறம் என்ன? இப்போ உண்மை தெரிஞ்ச உடனே அண்ணனுக்கு உங்கள் மேலே கோவம் வந்திருக்கு. நீங்கள் என்னவோ ஏன் அண்ணன் தான் தப்பு பண்ண மாதிரியும் பொய் சொல்கிற மாதிரியும் இங்கே இருக்கிற ஆதாரத்தெல்லாம் அண்ணனே ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்த மாதிரியும் பேசிகிட்டு இருக்கீங்க. என் அண்ணனை பற்றி எனக்கு தெரியும், அண்ணன் பொய் சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தும் உங்களை மாட்டி விடணும்னு நினைக்கல, இந்த உண்மையை இப்போ வரைக்கும் சொல்லணும்னு நினைக்கல. நீங்களா என் அண்ணன் செய்யாத தப்பை செஞ்சதா சொன்னீங்க, தாங்கிக்க முடியாம தான் உங்களை பற்றின உண்மையை சொல்லியிருக்காங்க. இப்போவும் பொய் சொல்கிறீங்க சொல்கிறீங்கல்ல, நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா? என் அண்ணன் சரவணன் மேலே தப்பு இல்லைன்னு எங்களுக்கு புரியுது, ஆனால் நீங்கள் ஏன் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க? அப்போ உங்கள் வீட்டில் உள்ள யாரும் உண்மையன்னு உண்மையை பேச மாட்டீங்களா? உண்மையை சொல்ல தெரியாதா அப்படின்னு கதிர் ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. உடனே தங்கமயில், தம்பி இப்படிலாம் பேசாதீங்க தம்பி, என் அப்பா அம்மாவுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சால் அவங்களால தாங்கவே முடியாது, தாங்கிக்க மாட்டாங்க. இங்கே என் வீட்டுக்காரர் வந்து என்னை புரிஞ்சிக்காம அவர் இப்படி ஒரு ஏற்பாடு செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல கோமதியும் கதிரும் இங்கே வந்து சரவணனோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாங்க. அவர் சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தங்கமயில் தான் பொய் சொல்கிறாங்கன்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே தங்கமயில், இல்லை அத்தை, கதிர் தம்பி நீங்கள் வேற ஏன் பிரச்சனை செய்கிறீங்க? இங்கே என் வீட்டுக்காரர் தான் என் கூட வாழ முடியாதுன்னு இப்படி ஒரு பிரச்சனை செய்கிறாரு. நீங்கள் எல்லாரும் எனக்கு தானே சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிற பாண்டியன் கிட்ட இங்கே தங்கமயில் பேசுகிறாங்க. மாமா, நீங்கள் என்னை புரிஞ்சுப்பீங்கல்ல, நான் நம்ம வீட்டுக்காக எவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம கடையில் அந்த உங்கள் மச்சான் பழனி வந்து உங்களை ஏமாற்றிட்டு போகலாம். ஆனால் நான் கடையில் வேலை பார்க்குறது, சம்பளமே வேண்டான்னு உங்களுக்கு உதவி செய்கிறதுன்னு எவ்வளோ வந்து உதவி செஞ்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்களும் என்னை புரிஞ்சிக்காமல் இருந்தால் எப்படி மாமா? நீங்கள் எனக்காக பேசுங்க மாமா. இங்கே உங்கள் பையன் சரவணன் சொல்கிறத நம்பவே நம்பாதீங்க. இதெல்லாம் உண்மையே கிடையாது. நான் வந்து என் வீட்டில் உள்ளவங்க சொன்னது மட்டும்தான் உண்மைன்னு சொல்லி அழுதுட்ருக்காங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, எப்படிப்பா நம்புறது, எப்படி நம்புறது? இப்போ கூட இந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா நாங்கள் ஒன்றை நம்பணும்னு நீ எப்படி நினைப்ப? இதெல்லாம் எங்ககிட்ட சொன்னால் நாங்கள் தாங்கிக்க மாட்டோன்றதுக்காக தான் சரவணன் உண்மையை சொல்லாமல் என் பையன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், உன் மேலே இவ்வளோ கோவப்பட்டிருக்கான்னு இப்போ தானே புரிய வருதுன்னு சொல்லும்போது இங்கே உடனே கோமதி சொல்கிறாங்க, ஆமாங்க, இனி இந்த தங்கமயில நம்பவே கூடாதுங்க. தங்கமயில் என்ன சொன்னாலும் பொய்யா தான் இருக்கும். தங்கமயில் வந்து பேசுகிற எல்லாமே பொய் தான் அப்படின்னு கோவமாக சொல்ல ஆரம்பிக்கும் போது, அத்தை உண்மைதான் அத்தை, நீங்கள் என்னை நம்புங்க அத்தை, என்னை மட்டும் நம்புங்க அத்தை, என்னை என் வீட்டுக்கு அனுப்பிடாதீங்க அத்தை, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, உண்மை தெரிஞ்சா இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் என் அப்பா அம்மாவால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்கிறியேப்பா தங்கமயில், அப்போ என் பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். நாங்களும் இதெல்லாம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேரதிர்ச்சியோடு தான் இருக்கோம். ஆனால் உன்னுடைய அப்பாவும் அம்மாவும் ஏமாற்றுவாங்க நான் நினைக்கவே இல்லை. ஆமாம், இந்த கல்யாணத்துக்காக இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லும்போது, இல்லை வேற எந்த பொய்யும் சொல்லலை, நாங்கள் உண்மையை மட்டும்தான் சொன்னோன்னு ரொம்பவே பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, சரவணா நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்க, அப்பா நான் தான் உண்மையை சொல்லிட்டேனே, இவ்வளோ என்னையே அவமானப்படுத்தி தலகுனிய வைக்கணும்னு இந்த தங்கமயில் என்னை பற்றி பொய் சொன்னதுக்கப்புறமா இனி தங்கமயில் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், தங்கமயில முதல்ல அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுங்க, அதுக்கப்புறமாவது நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறேனான்னு பார்க்கலாம். எனக்கு நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இந்த தங்கமயிலால் தினமும் நான் கஷ்டப்பட விரும்பவே இல்லை. இது என்னுடைய முடிவு, எனக்காக இந்த முடிவை நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கணும் அப்படின்னு சரவணன் சொல்லிடுறாரு. உடனே தங்கமயிலும், அத்தை நான் எதுக்கு என் அம்மா அப்பா வீட்டுக்கு போகணும், நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் உங்கள் எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் செஞ்சிட்ருக்கேன். இந்த வீட்டு மருமகளாக பொறுப்பான மருமகளாக இருக்கிறேன். நான் பொய் சொல்லவும் இல்லை, என் வீட்டில் உள்ளவங்க ஏமாற்றவும் கிடையாது. அதே மாதிரி உங்கள் பையன்தான் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே ராஜி பார்த்துட்ருக்காங்க. என்ன தங்கமயிலக்கா அவங்க வாழ்க்கைக்காக பொய் சொல்கிறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் சரவணன் மாமா தான் தப்பு பண்ணியிருக்காரு பொய் சொல்கிறாருன்னு இப்படிலாம் பேசுகிறாங்க. உண்மையாகவே அவங்க வீட்டில் உள்ளவங்க நகை விஷயத்தில் கூட நிறைய பொய் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கும் மீனா அக்காவுக்கும் தெரியும், தெளிவாக தெரியுமே. அப்படி இருக்கும்போது எதுக்காக தங்கமயிலக்கா உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, உண்மையை பேச மாட்டேங்கிறாங்க. தங்கமயிலக்கா ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சி அவங்க வாழ்க்கைக்காக நானும் மீனாக்காவும் உதவி செஞ்சோம். ஆனால் இப்போ மறுபடியும் தங்கமயிலக்கா உண்மையை பேச மாட்டேங்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க. தங்கமயிலக்காவை என்னால் நம்பவே முடியாது. இப்போவே சரவணன் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணணும். தங்கமயிலக்கா இங்கே படிப்பு விஷயத்தில் மட்டும் இல்லை, அவங்க சரவணன் மாமாவை விட ரெண்டு வயசுக்கு பெரியவங்களாக இருந்திருக்காங்க. அந்த உண்மையை மட்டும்தான் அவங்க வந்து சொல்லாமல் இருந்திருக்காங்கன்னு இவங்க நம்பிடக்கூடாதே. இன்னும் அவங்க போட்டுட்டு வந்த நகை எல்லாமே உண்மையான நகை இல்லைன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் அதுக்கப்புறமா தெரிய வந்தா பாண்டியன் மாமா என்ன தப்பாக நினைப்பாரு, கோவப்படுவார். இதுதான் சரியான சமயம். அதனால் இவ்வளோ பிரச்சனையும் செஞ்சுட்டு பொய் சொல்லிட்டு இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாத்திட்டு இப்போவும் நாங்கள் பிரச்சனை செய்யலை, பொய் சொல்லலை, நாங்கள் யாரும் ஏமாத்தலைன்னு மறுபடியும் மறுபடியும் நம்ப வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப கோவமாக தங்கமயில் கிட்ட பேசிகிட்டு இருக்க அங்கே வந்து தங்கமயில் முன்னாடி ராஜி நிற்கிறாங்க. அக்கா என்னக்கா நடக்குது, என்னக்கா இப்படிலாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கேட்க, ராஜி நீ என்ன இங்கே எல்லாரும் என்னை திட்டுறாங்கன்னு நீ வந்துட்டியா என்ன பேசுறதுக்கு? வேண்டா ராஜி, நீ கிளம்பி போயிரு. உனக்கு என்ன, உனக்கு விரும்பின வாழ்க்கை கிடச்சிருக்கு. இங்கே கதிர் தம்பி உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. என்ன ரெண்டு பேரும் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்துக்கிறீங்க. நீ நல்லபடியாக படித்து முன்னேறணும், ஆசைப்பட்ட வேலை கிடைக்கணும்னு கதிர் தம்பி உனக்காக உதவி செய்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் இந்த வீட்டு மருமகளாக வரணும்னு இங்கே பாண்டியன் மாமாவும் கோமதியத்தையும் ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சுருக்காங்க. அவங்க என்னை புரிஞ்சிக்காம இருந்தால் எப்படி நான் சந்தோஷமாக இருக்க முடியும்? மற்றவங்க என்னை புரிஞ்சுக்கலன்னா பரவாயில்ல, என் வீட்டுக்காரரே என்னை புரிஞ்சுக்காம என்னை பற்றி இப்படிலாம் பேசும்போது நான் ஏன் பொறுமையாக இருக்கணும்? அதனால தான் ராஜி நான் கோவப்படுறேன். நீ அமைதியாரு ராஜி, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா எனக்கு என்ன தெரியாது, நீங்கள் இவ்வளோ பேசுறீங்க, நான் பொறுமையாக இருக்கணுமா? சரவணன் மாமா உண்மையை தான் சொல்லியிருக்காருன்னு எனக்கு தெரியும். இவங்க எல்லாரும் உங்களை நம்பணும்னு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. ஏன் அவங்க பொய் சொல்லவே இல்லையா இந்த கல்யாணத்துக்காக? அந்த உண்மை எனக்கு தெரியாதாக்கா அப்படின்னு கேட்கும்போது, ராஜி நீ அமைதியாருன்னு சொன்னல, ஏற்கனவே என் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எப்படியாவது இந்த வீட்டு மருமகளாக இருக்கணும், இவங்க எல்லாரும் என்னை புரிஞ்சுக்கணும், என்னை என் வீட்டுக்கு அனுப்பிடக்கூடாதுன்றதுக்காக பேசிகிட்டு இருக்கேன் ராஜி. நீ என்னடானா இவ்வளோ கோவப்படுறியேன்னு கேட்க, அக்கா நீங்கள் தப்பு செஞ்சுருக்கீங்கக்கா, பரவாயில்ல, நீங்கள் ஏதோ நகை விஷயத்தில் ஏமாத்திருக்கீங்க, நான் அப்புறமா எல்லார்கிட்டையும் பேசி புரிய வைக்கலான்னு உங்களுக்காக இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தேன். ஆனால் நீங்கள் இந்த கல்யாணத்துக்காக என்னெல்லாம் போய் சொல்லியிருக்கீங்க, என்னால் தாங்கிக்க முடியல. அப்புறம் உண்மை தெரிஞ்ச சரவணன் மாமாவால் எப்படி தாங்கிக்க முடியும்? அதான் உங்கள் மேலே கோவப்பட்டிருக்காரு. ஆனால் உண்மை தெரியக்கூடாதுன்னு நீங்கள் என்ன பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அதனால தான் நான் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா அத்தை என்னை மன்னிச்சிருங்க, இவங்க இந்த பொய் மட்டும் சொல்லலை, இன்னும் நிறைய பொய்யெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த உண்மை எனக்கு மட்டும் இல்லை மீனாக்காவுக்கும் தெரியும்னு சொல்ல, உடனே இங்கே கோமதியும் அதானா பார்த்தேன், என்ன ராஜி மீனா கூட சேர்ந்துக்கிட்டு தங்கமயிலுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி நீயும் உண்மையை சொல்லாமல் இருந்திருக்கிறியா? இந்த வீட்டு மருமகளெல்லாம் நான் ரொம்ப நம்பிட்டேன், ரொம்ப இடம் கொடுத்துட்டேன். இந்த தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு தெரிஞ்ச உண்மையை கூட சொல்லாமல் இருந்திருக்கீங்கல்ல. பாத்தியா என் பையன் சரவணனோட வாழ்க்கை இனி என்ன ஆக போதோ தெரியல.
இந்த தங்கமயில சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க கூடாதுங்க. எல்லாமே நம்ம தப்பு தான். இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்கன்னு நம்பணும். அதனால தாங்க இப்படி தலை குனிஞ்சு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. உடனே இங்கே வந்து ராஜி சொல்கிறாங்க, அத்தை என்னை மன்னிச்சிடுங்க, பாவம் மீனாக்கா எந்த தப்பும் செய்யலை. நாங்கள் இவங்க வீட்டில் உள்ளவங்க பேசிகிட்டு இருக்கிறத கேட்டோம். இந்த உண்மையை உடனே சொன்னால் பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காக இவங்க வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தங்கமயிலக்காவுக்காக சப்போர்ட் பண்ணணும், உதவி செய்யணும்னு முடிவெடுத்தோம். ஆனால் இப்போ நான் அப்படி நினைக்கவே இல்லை. அப்படி நான் செஞ்சிருக்கக்கூடாது. அப்போவே நான் உண்மையை சொல்லியிருக்கணும் அத்தை. இவங்க போட்டுட்டு வந்தாங்கல்ல கல்யாணத்துக்காக நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு வந்தாங்களே, நம்ம சொந்தக்காரங்க கூட இந்த நகையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, எங்கே செஞ்சு வாங்குனீங்க, இந்த நகையை வந்து எம்புட்டு அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்கல்ல. இப்போ சொல்கிறேன், அந்த நகையெல்லாம் உண்மையான நகையே இல்லை. இவங்க கிட்ட இருக்கிறதே இந்த ஒரு நகை மட்டும்தான். மற்றபடி எல்லாமே உண்மையான நகை கிடையாது. நான் உண்மையை தான் சொல்கிறேன். இவங்களும் இவங்க அம்மாவும் மாடியில் பேசிகிட்டு இருந்தப்ப நான் கேட்டேன். அந்த உண்மையை அப்போவே வந்து சொல்லியிருந்தா இம்புட்டு பிரச்சனை வந்திருக்காது. அப்போவே நீங்கள் எல்லாரும் பேசி ஒரு நல்ல முடிவாக எடுத்திருப்பீங்க. இவங்க வாழ்க்கைக்காக நானும் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு மீனாக்காவும் யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தோம்ல, இப்போ இதை கண்டிப்பாக சொல்லி ஆகணுன்றதுக்காக நான் பேசிட்டேன். சொல்லப்போனால் இந்த நகை விஷயத்துலையும் இவங்க நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க. என்ன தங்கமயிலக்கா இதுவும் பொய்ன்னு சொல்ல போறீங்களா? நீங்கள் பேசிகிட்டு இருந்ததை நானும் மீனாக்காவும் கேட்டோமா இல்லையா? உங்களுக்கு உதவி செய்கிறோம், இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்ல மாட்டோன்னு நாங்கள் உங்களுக்காக பேசணும்ல. அப்போ நீங்கள் இந்த வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்திருக்க கூடாதுல்ல? இல்லை அப்பாவாவது எங்ககிட்ட அந்த உண்மையை சொல்லியிருக்கணுமே, நான் நிறைய படிச்சிருக்கேன்னு. நாங்கள் கேட்கும் போதெல்லாம் போய் சொன்னீங்க. ஏன் நீங்கள் படிச்சிருக்கீங்க, உண்மையாகவே வேலைக்கு போக ஆசைப்படுறீங்களான்னு கேட்டப்பெல்லாம் என் படிப்பை பற்றி கேட்காதீங்க, வேலையை பற்றி கேட்காதீங்கன்னு என்னென்னவோ சொன்னீங்க. கடைக்கு வேலைக்கு போக தான் பிடிக்குதுன்னு சொன்னீங்க. நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நாங்கள் நம்பணும். ஆனால் இப்படி ஏமாத்துவீங்கன்னு நினைக்கலையே. இப்போவும் இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தால் சரிப்பட்டு வராது. நான் ஏன் உங்களுக்காக வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றணும்? அதான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ராஜி நீ பேசுறதுலாம் சரியா இருக்கா ராஜி? உனக்கு மட்டும் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கணும், என்னை என் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு இப்படி ஒரு வேலை செஞ்சுட்டேலன்னு சொல்லும் போதே ராஜி தங்கமயில பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நீங்கள் எங்கள் அக்கா தான், அதுக்குன்னு நீங்கள் பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டு பொறுமையாக இருக்க முடியாது. பொய் சொல்லுவீங்க, ஏமாத்துவீங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணணுமா? போதும், சரவணன் மாமா மேலே தப்பு இருக்குன்ற மாதிரியே பேசாதீங்க. நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் வர வச்சு அத்தைக்கிட்டேயும் மாமா கிட்டேயும் மன்னிப்பு கேளுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்கள் அம்மாவால் தானே இப்படி வந்து பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. முதல்ல அவங்கள வர சொல்லி எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குற வழியை பாருங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகணுன்ற எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை. இருந்தாலும் இனியும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தா எத்தனை நாள் இப்படி ஏமாத்திட்டு இருக்க முடியும்? பாவம் மாமாவை பாருங்க, அத்தையை பாருங்க, உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சாங்க. நீங்கள் அழுதுகிட்டே வரும்போதெல்லாம் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் சரவணன் மாமாவை பற்றி பேசும்போதெல்லாம் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அவங்கக்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு அவங்க சொன்ன எல்லாத்தையும் நம்பி இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்களே பிரச்சனை செஞ்சுக்கிட்டீங்க. இப்போ என்னடானா உங்களை பற்றின உண்மையை நானும் சொல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இப்போவே அத்தை என் மேலே ரொம்ப கோவமாக இருப்பாங்க. மீனாக்காவும் நானும் உங்களுக்காக உண்மையாகவே உதவி செய்யணும்னு நினச்சேன். ஆனால் அப்படி செஞ்சுருக்கக்கூடாது. நாங்கள் உடனே உங்களை பற்றின உண்மையை சொல்லியிருக்கணும். இவங்க எல்லாரும் உங்களோட லட்சணம் என்னன்னு அப்போவே புரிஞ்சிருப்பாங்கல்ல. இப்படி நீங்கள் சரவணன் மாமாவை கஷ்டப்படுத்தியிருக்க மாட்டீங்கல்ல. நாங்கள் எல்லாரும் சரவணன் மாமாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். அதனால தான்க்கா இம்புட்டு கோவமாக பேசுகிறேன், இனியும் பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே கோமதி சொல்கிறாங்க, அப்போ நீ போட்டுட்டு வந்த நகையும் உண்மையான நகை கிடையாது அப்படி தானே? உன் வீட்டில் உள்ளவங்க பேசுனது எல்லாமே பொய் தான். இதில் வேற உன் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு தங்கமயிலுக்காக நகையை செய்ய சொன்னோம் அப்படின்னு நான் கேட்டப்பெல்லாம் உங்கள் அம்மா என்னை நம்ப வைக்கிறதுக்காக பொய் சொன்னாங்களே. இப்போவும் உன்னுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு என் பையன் தப்பு பண்ணதா பேசுனியே, நீ எல்லாம் எப்படி நல்ல மருமகளாக இருக்க முடியும்? நீ இந்த வீட்டு மருமகளாக இருக்கணும்னு இத்தனை நாள் ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், நீ எனக்கு மருமகளே கிடையாது அப்படின்னு கோமதி ராஜி சொன்ன உண்மையெல்லாம் கேட்டுட்டு ராஜி வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் தங்கமயில் இனி பேசவும் வேண்டாம், அப்படி தங்கமயில் பேசினாலும் அதெல்லாம் உண்மையாக இருக்க வாய்ப்பே இல்லை. தங்கமயில் வந்து தன்னுடைய படிப்பு விஷயத்தில் மட்டும் இல்லை, இங்கே போட்டுட்டு வந்த நகையை பற்றியும் உண்மையை சொல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டா அப்படின்னு. எதுக்காக இப்படி ஏமாத்தினேன்? உன் வீட்டில் உள்ளவங்க எங்களை எதுக்காக ஏமாத்தணும்னு திட்டம் போட்டீங்க? இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணம் நடக்க வேண்டான்னு நாங்கள் வந்து அப்போவே ஒரு முடிவெடுத்திருப்போம். என் பையனோட வாழ்க்கையும் சந்தோஷமாக இருந்திருக்கும். அவன் நினச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருந்தா இங்கே வந்து சரவணன் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பான். ஆனால் தன்னுடைய அப்பா பேச்சை கேட்கணும், அப்பா அம்மா சொன்னபடி தான் செய்யணும்னு எங்களுக்காகவே எங்கள் பையன் இப்போ வரைக்கும் உன்னை பற்றின உண்மையை சொல்லாமல் எங் நாங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு இங்கே சரவணன் இப்படி வந்து கஷ்டப்பட்டிருக்கானே அப்படின்னு சரவணனை புரிஞ்சுக்கிட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தங்கமயில எல்லார் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க கோமதி. தங்கமயில் யோசிக்கிறாங்க, ராஜி இப்படி வந்து நகையை பற்றின உண்மையை சொல்லுவான்னு எதிர்பார்க்கல. இங்கே பாண்டியன் மாமா, கோமதி அத்தை, சரவணன் மாமான்னு எல்லாரும் என் மேலே கோவமாக இருக்காங்க. இவங்க எல்லாரும் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. வசமாக மாட்டிக்கிட்டேன். இதில் கதிர் தம்பி, ராஜின்னு எல்லாரும் என் வீட்டுக்காரருக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு இப்படி என் மேலே கோவமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் என்னை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா நான் என்ன செய்கிறது? என் அம்மா கிட்ட சொன்னேன், என் அம்மாவும் என் பேச்சை கேட்கல. இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்க நிறைய பொய் சொன்னாங்க. இப்போ அவங்களால நான் தான் தலை குனிஞ்சு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து என்ன செய்யன்னு தெரியாமல் தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்க, இங்கே தங்கமயில் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க ராஜி. இப்போ கூட உண்மையை சொல்லாமல் தங்கமயிலக்கா இப்படியெல்லாம் பொய் சொல்லுவாங்க, இப்படி வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்துவாங்கன்னு நான் நினைக்கல. அப்படி தெரிஞ்சிருந்தா நானும் மீனாக்காவும் கண்டிப்பாக தங்கமயிலக்காவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கவே மாட்டோம் அப்படின்னு தங்கமயில் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க ராஜி.